அகூது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஹி பிஸ்மில்லா இர் ரஹமான் நிர்ரஹி அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமி அயிலங்கரின் ரட்சகனான அல்லாவுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதீன முகம்மதீன் வாலிஹி வா ஸ்காபிஹி அஜமயீன் சலாத்தும் சலாமும் எங்கள் நாயகம் முகம்மது சல்ல அல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக புனித ரமுலான் மாதத்தின் பிந்திய பதினைந்து நாட்களிலும் ஓதும் துவா اللہم انکہ افون کریم تحب افو فعفو انی یا کریم یا رحیم یا اللہ فدلم من اللہ و ومدفرتا ورحمتا وعافیتا وسلاما اشدو ان لا الہ الا اللہ, اللہ استغفر کے اللہم انی اسأل யா அல்லாஹ் ஜத்தை மிக மன்னிப்பவனும் கிருபையுடனும் ஆவாய் கருணையாலனி யா அல்லாஹ் நீ மன்னிப்பை ஓப்பவன் எனவே என்னை மன்னிப்பாயாக மேன்மையும் அருளும் மன்னிப்பும் கருணையும் சுகமும் சாந்தியும் அல்லாஹ்விடமே கிடைப்பவனாகும் நிச்சயமாக அல்லாவை இன்றி வணக்கத்திற்குரிய வேறு இல்லை என நான் சாட்சியம் கூறுகின்றேன்

அவனுடைய மணி மண்டபத்தின் பேரொழியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகம்மத் சல்லல்லாஹு அலைகி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுப்கான நபிக ரப்பின் இஸ்ஸதி அம்மா யூசிஹூன் வசலாமும் அலல் முர்சலி வல்ஹம்துலில்லாஹி ரப்பின் ஆலமீன் கண்ணியமிக்க உன் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக துயவன் அவனால் அனுப்ப பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹ்கே குறித்தானவை